நீங்க கை தட்டி என்ன மாட்டி விட்டுறாதீங்க பொதுவாக தலைவர் அவர்களை என்னை அழைத்து என்ன சொன்னாலும் நான் எதிர்த்து ஒரு கேள்வி கூட பேச கேட்க மாட்டேன் எதுவுமே பேச மாட்டேன் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ட்டு போயிடுவேன் என்னை அழைத்து நவம்பர் பதினாலாம் தேதி நீ ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லணும் டெல்லி வரைக்கும் போகணும் காலைல போய்ட்டு முடிந்தா நைட்டே வந்துரு அப்படின்னு சொன்னாங்க நான் சொன்னேன் முடியாது ஏன்னா அது காரணம் தெரியாது எனக்கு தெரியும் ஏன்னா இப்படி சொல்ல மாட்டேன்னு எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டேனா நிறைய தொலைக்காட்சி பார்க்கறானா வேறு யாராவது ஃபாலோ பண்ணுறானா அப்படின்னு நான் யாரையும் நீங்கள் கைத்தட்டி என்ன மாட்டி விட்டுறாதீங்க பார்த்தாரு முடியாது அப்படின்னா என்ன முடியாது என்ன வேறு ஏதாவது நிகழ்ச்சியாக கொடுத்துருக்கியா என்ன ஆமாம் கொடுத்துருக்குறேன் ஆ டெல்லி போகணுன்னு சொல்கிறேன் அதை விட என்ன முக்கியமான நிகழ்ச்சி நான் காரைக்குடி போகணுன்னு சொல்கிறேன் நீங்கள் என்ன நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க காரைக்குடி புரியா எதுக்கு அப்படின்னாங்க என்ன சொல்கிறீங்க ஏன்னா அண்ணன் சுபவியனை வந்து தேதி வாங்கியிருக்காங்க ஆமாம் நீ போயிட்டு வந்துடு நான் டெல்லிக்கு வேறு யாராவது அனுப்பிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க நான் ஏன் அதை குறிப்பிட்றேன்னா இந்த நிகழ்ச்சி அவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி குறைந்த விலை நிறைந்து தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்